கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மீண்டும் உங்கள் யாவருக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே வாழ்த்துதல், வணக்கம், ஸ்தோத்திரத்தை சொல்லிக் கொள்கிறேன். ruth புத்தகத்தின் கடந்த பகுதியின் தொடர்ச்சியை பார்க்க இருக்கின்றோம். ஆம், இது நடந்த சம்பவம். நகோமி, ruth, Elimelech, Mahlon, Chilion, Orpah வாழ்ந்த காலம், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பதாக கிமு ஆயிரத்தி நூற்று அறுபது மற்றும் ஆயிரத்தி நூறு இடையிலான உண்மை சம்பவம். இந்த உண்மை சம்பவத்தை நாம் படிக்க ஆசைப்பட்டு படிக்க ஆரம்பிக்கும் பொழுது கண்ணீரும் கசப்பும் அழுகையும் நிறைந்திருந்தாலும் ஒரு அழகான கண்ணோட்டத்தில் மீட்பின் வரலாறு என்று முடிவில் பார்க்கும் பொழுது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறது. மனித உணர்வுகள் மாண்புமிக்கது என்று எதினால் சொல்லுகிறோம் என்றால், தேவன் அமைத்து கொடுத்த ஆதாம் ஏவாளின் திருமண பந்தம், கணவனின் அன்பு மனைவியின் மீது மட்டும் இருக்கும் வரை, அதே போல மனைவியின் அன்பு தன்னுடைய கணவனின் மீது மட்டும் இருக்கும் வரை, அது தேவனின் பார்வையில் பரிசுத்தமானதும் தேவன் அதை ஆசீர்வதித்து எல்லையில்லாத சமாதானத்தையும் கொடுக்கிறார். சரி, ruth புத்தகத்தில் தேவன் சித்தம் கொண்டு ஒரு உடைந்த பாத்திரத்தை தங்கள் பாரம்பரியத்திற்கும் வீட்டில் உள்ள குடும்ப தலைவர்களின் கையில் பொறுப்பை விட்டுவிட்டதாக பார்க்கிறோம். எப்படி என்று எனக்கே உரிய பாணியில் இதை விளக்க இருக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் இணைந்திருங்கள். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இஸ்ரவேல் குடும்பத்தாரில் வாழ்ந்து முடிந்த ஒரு சம்பவத்தை நன்கு கவனித்து அதன் உண்மைத்தன்மையை உள்ளபடியே நம் கைகளில் வந்து சேர்ந்தது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவே. உண்மைத்தன்மையை நாமும் உணர்ந்து நாமும் கற்றுக்கொண்டு விசுவாசத்தை விட்டுவிடாமல் மீட்கப்படுவதுதான் இந்த ruth வரலாற்றின் உண்மை சாராம்சமாக இருக்கிறது. அது என்னவென்றால், செல்வ செழிப்பில் ஆரம்பித்து இடம் விட்டு இடம்பெயர்ந்து தேவ சித்தம் மறந்து குடும்பத்தில் ஆணிவேரான குடும்பத் தலைவனை இழந்து இளம் விழுதுகளும் அருந்து இடி விழுந்த மரம் பிழைக்கலாம் பிழைக்காமலும் போகலாம் என்ற நிலையில் பெத்லகேம் வந்து சேர்ந்தார்கள் நகோமியும் ரூத்தும். அதன் தொடர்ச்சியை கடந்த பகுதியில் பார்த்தோம். மீதியை பார்க்க இருக்கிறோம். இணைந்திருங்கள். நகோமியை மையப்படுத்தி பார்க்கப்படும் இந்த வரலாற்றில் இதுவரை நாம் பார்த்தது அழுகையும் கசப்பும் கண்ணீரும் வேதனையும் வருத்தமும் இருந்தாலும் அவர்களுக்குள்ளே அமைதி, பொறுமை, நிதானம், தளராத நம்பிக்கை இவற்றை பார்த்தோம். ruth மூன்றாம் அதிகாரம் பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ என்கிறார். குடும்பம் என்பது ஒரு வலை பின்னலை போன்றது. குடும்பத்தை உண்டாக்கியவர் தேவன். குடும்பம் ஒரு வலை பின்னலை போல் இருப்பதுதான் குடும்பத்திற்கு அழகும் கூட. ஒரு குடும்பத்தில் ஒருவர் சுகவீனத்தில் இருந்தால் நலம் விசாரிப்பதும் உபசரிப்பதும் தான் குடும்பத்தை மேன்மேலும் ஒருவருக்குள் ஒருவரின் அன்பு உறுதிப்படுவதும் பலப்படுவதும் அது தேவ நீதியாக இருக்கிறது. அதை தான் நகோமியும் செய்கிறார். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம், ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவ்விசுவாசியிலும் கெட்டவனுமாயிருக்கிறான். அநேக குடும்பங்களிலே இன்றும் கிறிஸ்தவ குடும்பங்களிலும் கூட, அதாவது ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுகிற குடும்பங்களிலும் கூட நான்கு பேர் இருந்தாலும் நான்கு பேர் வீடுகளில் பேசுகிறதில்லை, ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்கிறதில்லை. இது தேவனுடைய பார்வையிலே அருவருப்பானது. அப்படிப்பட்ட குடும்பங்களிலே சமாதானம், தெய்வீக கிருபை, ஆசீர்வாதம் எப்படி தங்கும் என்று நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் வாழ்கிறோம் என்றால் நம்மை நாமே திருத்தி கொண்டு ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவர் குறைகளை ஒருவர் மன்னித்து தேவ அன்பை குடும்பத்தில் நிலை நிறுத்த வேண்டுமானால் நம்மை நாம் விசாரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதை நகோமியிடம் இருந்து நாமும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. நகோமி தன்னுடைய மருமகள்களை அதிகமாக நேசித்ததினாலே அவர்களை தன்னை விட்டு புறப்பட்டு போய் நலமாயிருக்கும்படி ஆசைப்பட்டாள். அதை தான் ஒன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் பார்க்கிறோம். என் மக்களே, நீங்கள் திரும்பி போங்கள், என்னோடு கூட ஏன் வருகிறீர்கள்? உங்களுக்கு புருஷராகும்படிக்கு இனிமேல் என் கர்ப்பத்திலே எனக்கு பிள்ளைகள் உண்டாகுமோ என்று சொல்லுகிறார். என்னதான் நகோமி தன்னுடைய மருமகள்களை நேசித்தாலும் நகோமி செய்த ஒரு தவறை நாம் இங்கே கவனிக்க முடியும். அது என்னவென்றால், பெத்லகேம் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. அப்பொழுது யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு மனுஷன் எலிமெலேக்கும் தன்னுடைய மனைவியாகிய நகோமியும் அவர்களுடைய இரண்டு பிள்ளைகளுமான மக்லோன் கிலியோன் இவர்கள் மோவாப் தேசத்திற்கு போய் சஞ்சரித்தார்கள். இடம் விட்டு இடம் பெயர்ந்ததுதான் நகோமியின் குடும்பம் செய்த மிகப்பெரிய தவறு. இது எதை உணர்த்துகிறதென்றால், தற்காலிக நலனுக்காக பயனுக்காக நாம் தேவனுடைய சன்னதியை விட்டுவிட்டு வெகு தூரம் சென்று காலம் கடந்த பிறகு உண்மைத்தன்மையை உணர்ந்து மீண்டும் தேவனுடைய சன்னதிக்கு வந்தே ஆக வேண்டும். ஏனென்றால் நாம் காப்பாற்றப்பட வேண்டும். அதாவது நம்முடைய ஆத்துமாவை மீட்கப்பட வேண்டுமானால் தேவனிடத்திற்கு திரும்பியாக வேண்டும். ஏனென்றால் விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. அதனாலே முன்னோர்கள் நற்சாட்சி பெற்றார்கள். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலிருந்து, மோசே பிறந்தபோது அவனுடைய தாய் தகப்பன்மார் அவனை அழகுள்ள பிள்ளை என்று கண்டு விசுவாசத்தினாலே ராஜாவினுடைய கட்டளைக்கு பயப்படாமல் அவனை மூன்று மாதம் ஒளித்து வைத்தார்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடே துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியமென்று எண்ணினான். நகோமி அந்த நாளுக்கான சமாதானத்தை தேடி ஓடினாள். அதனால் வாழ்க்கையே இழந்தாள், சமாதானத்தையும் இழந்து போனாள். மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்திற்கு ஆணிவேராக இருக்கக்கூடிய எலிமெலேக்கையும் இழந்தாள். விழுதுகளாக வளர்ந்த இரண்டு பிள்ளைகளையும் இழந்தாள். சமாதானம் இல்லாமல் போனதால் வாழ்க்கை கசப்பானது. அதனால்தான் சொல்லுகிறாள், தன்னை நகோமி என்று அழைக்க வேண்டாம், பதிலுக்கு மாறாள் என்றே என்னை அழையுங்கள் என்றாள். ஆனாலும் கர்த்தரை விட்டு வெகு தூரம் சென்றாலும் மனம் திரும்பி தேவனுடைய வீட்டிற்கே, அதாவது அப்பத்தின் வீடாகிய பெத்லகேம் வந்து சேர்ந்தாள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தற்காலிக ஆசைகளுக்காகவும் சமாதானத்திற்காகவும் மன மகிழ்ச்சிக்காக தேவனுடைய சன்னதியை விட்டு போவது நம்முடைய ஆத்துமாவை இழந்து போவது மட்டுமல்லாமல் தம்முடைய குடும்ப சூழ்நிலையே மாறி போகிற ஒரு பொல்லாத காலம் நம்மை தேடி வருகிறது என்றால் நாம் தேவனுடைய சன்னதியை விட்டு போவதுதான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. ரூத் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், நீ போவாசின் வேலைக்காரிகளோடே கூடியிருந்தாயே, அவன் நம்முடைய உறவின் முறையான் அல்லவா? இதோ அவன் இன்று ராத்திரி களத்திலே வார்கோதுமை தூற்றுவான். நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்திக்கொண்டு அந்த களத்திற்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீரும் மட்டும் அவன் கண்களுக்கு எதிர்படாமல் இரு.
நகோமியும் தன்னுடைய மருமகளான ரூத்தும் கடந்த பத்து ஆண்டுகளாக அழுகையும் மனக்குமுறலும் மன அழுத்தத்தின் சத்தம் மாறி மாறி கேட்டுக்கொண்டார்கள். இப்பொழுதோ போவாஸ் ரூத்தின் மீது கரிசனை காட்டியதின் நிமித்தம் போவாஸ் ரூத்திற்கு முறைமாமன் மகன் உறவல்லவா, இனி ரூத்திற்கு மணக்கோலத்தை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை நகோமிக்கு வந்துவிட்டது. அவர்களுக்கு இருக்கும் கவலைகளினால் குளித்தும் நல்ல துணிகளை உடுத்தியும் பல நாட்கள் ஆகியிருக்கலாம். ஏனென்றால் நமக்கு இருக்கும் இந்த நிலைக்கு இதெல்லாம் ஒரு கேடா என்று நினைத்து கொண்டு இருக்கலாம். நினைப்பு பிழைப்பை கெடுக்கும் என்பார்கள். இங்கே பிழைப்பு நினைப்பை கெடுத்ததென்றே சொல்ல வேண்டும். நகோமியும் ரூத்தும் இருவரும் பெண்கள். குடும்பத்தில் ஆண் துணை இல்லை. அப்படி இருந்திருந்தால் அந்த ஆண் பிள்ளை சிறியவனாக இருந்திருந்தாலும் கூட போவாசின் குடும்பத் தலைவர்களிடம் ரூத்தை சுதந்திரமாக்கிக் கொள்ள பேச்சுவார்த்தைகளை செய்திருக்கலாம். ஏனென்றால் யூதர்களின் முறைப்படி அது ஒரு பழக்கமாக இருந்தது. அது என்னவென்றால், திருமணத்தின் ஒரு பகுதியாக குடும்பத்தின் சொத்துக்களை மீட்கவும் குடும்பத்தின் பெயரை தொடரவும் ஒரு உறவினர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். போவாஸ் ரூத்துவை திருமணம் செய்து கொண்டு எலிமெலேக்கின் குடும்பத்தை மீட்டு கொள்ளலாம். இந்த நடைமுறை குடும்பத்தின் பெயர் மற்றும் சொத்து இஸ்ரவேல் சமூகத்தில் தொடர்வதற்காகவும் அவனுடைய குடும்பத்தை பாதுகாக்கவும் செய்யப்பட்டுள்ளது. இது சமூகத்தின் முக்கியத்துவத்தை பிரதிபலிக்கிறது. தன் வீட்டில் ஆண் துணை இல்லாததால் நகோமியின் முயற்சி, அவர் பாடுகள் பட்டதின் வெளிப்பாடு அந்த முயற்சிக்கு காரணம் என்று சொல்லலாம். அவர் எடுத்த அந்த முயற்சி என்ன என்று பிறகு பார்க்கலாம். போவாஸ் தேவனுக்கு பயந்தவன், ஞானத்தோடு செயல்படுகிறான், இலகிய மனம் கொண்டவன், உழைப்பாளி, களத்தில் வந்து தொழிலாளிகளோடு நின்று மனம் திறந்து பேசுகிறான். நகோமியாகவே தனியாக சென்றோ நேரடியாகவே போவாசோடு பேசியிருக்கலாம். ஏனென்றால் நகோமிக்கு போவாஸ் மகன் முறைதானே. தான் வாழ்கிற நிலைமைதான் மனதை பலவீனப்படுத்தியது என்றே சொல்ல வேண்டும். ஆனால் நகோமி எடுத்த முடிவு பலவீனத்தின் நிலையில் எடுக்கப்பட்ட யோசனை. யூதர்கள் முறைப்படி இது நேர்மையானது அல்ல. நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்தி கொண்டு அந்த களத்திற்கு போ. அந்த மனுஷன் புசித்து குடித்து தீரும் மட்டும் அவன் கண்ணுக்கு எதிர்படாமலிரு.
நகோமி ஏன் தன்னுடைய மருமகளுக்கு நீ குளித்து எண்ணெய் பூசி உன் வஸ்திரங்களை உடுத்திக்கொள் என்று சொல்லுகிறார் என்றால், மருமகள் பருவமுள்ள இளம் வயது பெண், சிறிய வயதிலேயே கணவனை இழந்தால் அழுது அழுது கரை காணாத படகாக தன் கண்ணீரே தனக்கு உணவானது என்கின்ற வாழ்க்கை நிலையில் இருந்ததால் கடைசி வரை கண்ணீர்தானோ என்கிற கேள்வி இருந்த நிலையில் படகு கரையை கண்டது. கரையை நோக்கி வருவதற்காகத்தான் நகோமி மருமகளுக்கு அறிவுரையை சொல்லுகிறாள். எண்ணெய் பூசி என்றால் உன் துக்க நாட்கள் இனி உனக்கு இல்லை, அழுகையும் புலம்பலும் இனி வேண்டாம், தொலைந்து போகட்டும் இருளடைந்த வருத்தமுள்ள நாட்கள், போ உன் சுதந்திரவாளியை பார், உனக்குள்ள இறந்து போன உணர்வுள்ள செல்கள் துளிர்க்கட்டும், மகிழ்ச்சி உன்னை தேடி வரட்டும், வருத்தத்தின் அப்பத்தின் கசப்பு நாட்கள் நீங்கட்டும் என்று சொல்லி போவாசை பார்க்க இரவு நேரத்தில் அனுப்ப யோசனையை சொல்லிக் கொடுக்கிறாள் மாமியாராகிய நகோமி. கங்குகரை காணாத படகு ஒளி விளக்கை பார்த்தாயிற்று. பயணத்தில் ரூத்துவிற்கு நம்பிக்கை நாயகனை பார்க்க செல்ல இருக்கிறாள். என்ன நடக்க இருக்கிறது? தொடர்ந்து இணைந்திருங்கள். என்ன நடக்கப் போகிறது என்று பார்ப்போம். அடுத்த பகுதியில் ரூத்தின் பயணம் தொடர இருக்கிறது. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அருள். கர்த்தருடைய நாமம் மகிமை அடைவதாக. ஆமேன்.